சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி. சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி. உத்தம ஜீவிய வழிகாட்டும், உயர்வானுலகில் உனை கூட்டும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி.
வேதமும் ஜெபமும் என்ற தலைப்பின் கீழ் சத்தியத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்று நாம் பார்த்தது 21ஆம் நூற்றாண்டில் வாழ்கின்ற கிறிஸ்தவர்களிடத்தில் தேவனுக்கு பயப்படுகின்ற பயம், பாவத்தை குறித்த அறிவு, வேத வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்ற இருதயம், இதையெல்லாம் குறைந்து கொண்டு வருகின்றது என்று பார்த்தோம். மட்டுமல்ல, நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறவர்களும் குறைந்து கொண்டே வருகின்றனர். கிறிஸ்தவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் உள்ள உறவானது பின்தங்கிய நிலையில் இருக்கின்றது. கிறிஸ்தவர்கள் பக்தி நிலையை தாண்டி கிறிஸ்துவோடு உறவு நிலைக்குள் வர வேண்டும். நிறைய நேரங்களில் கிறிஸ்தவர்களின் கணிப்பு தவறுவது இங்குதான். அதாவது பக்தி நிலையிலேயே திருப்திப்பட்டு போய்விடுகின்றனர். ஆலய ஆராதனையில் பங்கு கொள்வது, ஆலய காரியங்களில் ஈடுபடுவது, நற்கிரியைகள் செய்வது, மிஷினரிகளை தாங்குவது, ஆலயம் கட்டுவது, இவை அனைத்தும் நாம் கிறிஸ்தவர்களாக இருப்பதால் கடைபிடிக்கின்றோம். ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளான உறவு என்பது பக்தி நிலையை தாண்டி தேவ உறவுக்குள் வந்து தேவனை நேசித்து தேவ வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து தேவ சித்தத்தை விருப்பத்தை நிறைவேற்றுவதாகும். 21ஆம் நூற்றாண்டு கிறிஸ்தவர்கள் பக்தி நிலையை தாண்டி தேவ உறவுக்குள் வர வேண்டும். தேவ உறவில் தேவ ஐக்கியத்தில் வளர்ந்து பெருக வேண்டும். நாம் கிறிஸ்தவர்களாக இருப்பதால் ஆலயத்திற்கு செல்கின்றோம், ஆலய காரியங்களில் ஈடுபடுகின்றோம், மிஷினரிகளை தாங்களும், அனைத்தும் சரிதான். ஆனால் இவை அனைத்தும் நம்மை பரலோகத்திற்கு கொண்டு சேர்க்காது. நாம் கிறிஸ்தவர்களாக இருப்பதாலும் பரலோகம் சென்று அடைய முடியாது. ஒருவேளை அநேகர் இப்படியும் நினைக்கலாம், நான் கிறிஸ்துவை நேசிப்பதால் தானே இதையெல்லாம் செய்கிறேன் என்று. இல்லை என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. யோவான் 14:21 என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்கிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான். என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருப்பான். நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்றார். வேத வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்கள் தான் தேவனிடத்தில் அன்பாயிருக்கின்றவர்கள். நம்முடைய தேவன் நாம் அவரை நேசிக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். தேவனை நேசிப்பது என்பது அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் பொழுது நாம் தேவனை நேசிக்கின்றோம். கிறிஸ்தவர்களாக இருந்து சில நற்கிரியைகளை செய்வதற்கும் தேவ அன்பில் இருந்து தேவ உறவில் இருந்து கொண்டு நற்கிரியைகள் செய்வதற்கும் வித்தியாசம் உண்டு.
இன்று அநேகர் நினைப்பது என்னவென்றால், காணிக்கைகளை கொடுத்து விடுவது தேவனை நேசிப்பதன் அடையாளம். ஆலயத்திற்காக எதையாவது வாங்கி கொடுத்து விட்டால் தேவனை நேசிப்பதன் அடையாளம். ஆலய பணிகளில் ஈடுபட்டு விட்டால் அல்லது பதவிகளில் அமர்ந்து விட்டால் தேவனை நேசிப்பதின் அடையாளம் என்றெல்லாம் நினைக்கின்றனர். இதற்குத்தான் வேதத்தை நன்கு படிக்க வேண்டும். வசனம் தெளிவாக சொல்கின்றது, ஆண்டவருடைய கற்பனைகளை கட்டளைகளை கை கொள்ளுகிறவன் தேவனிடத்தில் அன்பாய் இருக்கிறான். யோவான் 13:34 நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாக இருங்கள், நான் உங்களில் அன்பாக இருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாக இருங்கள் என்கின்ற புதிய கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நாம் தேவனிடத்தில் அன்பாய் இருப்பது மட்டுமல்ல, நீங்கள் ஒருவர் ஒருவர் அன்பாக இருங்கள் என்று ஒரு புதிய கட்டளையும் தேவன் நமக்கு கொடுக்கின்றார். நம்மை நாமே சோதித்தறிவோம். நம்மால் எல்லாரிடமும் அன்பாக இருக்க முடிகின்றதா? கிறிஸ்துவின் ஆவியினால் நிரப்பப்பட்ட மனிதனால் தான் எல்லாரையும் நேசிக்க முடியும், எல்லாருக்காகவும் ஜெபிக்க முடியும். நமக்குள் கிறிஸ்துவின் ஆவி இருக்கின்றதா? கிறிஸ்துவின் அன்பினால் நிரப்பப்பட்டவர்களாக இருக்கின்றோமா? கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்று ரோமர் 8:9 சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நமக்குள்ளாக ஒரு கேள்வியை கேட்டு பார்த்து விடலாம். நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோமா அல்லது கிறிஸ்துவின் ஆவி உள்ளவர்களாக இருக்கின்றோமா? இன்று 21ஆம் நூற்றாண்டில், கால் நூற்றாண்டில் வாழ்கின்ற கிறிஸ்தவர்கள், அதாவது 2000-லிருந்து 2025 வரை வாழ்கின்ற கிறிஸ்தவர்கள் அநேகர் கிறிஸ்தவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவர்களாக வாழ்கின்றார்கள். அதனால்தான் கிறிஸ்தவ சமுதாயம் வேதத்திற்கு ஒத்த வாழ்க்கை வாழாமல் வேதத்திற்கு புறம்பான வாழ்க்கை வாழ்ந்து தேவ நாமம் தூஷிக்கும்படியான காரியங்கள் கிறிஸ்தவர்களிடையே, கிறிஸ்தவ விசுவாசிகளிடையே, குடும்பங்களிலே, திருச்சபைகளிலே, ஊழியர்களிடையே, போதகர்களிடையே, கிறிஸ்தவ சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. கிறிஸ்துவின் ஆவியை உடையவர்கள் இப்படிப்பட்ட துர்ச்செயல்களை செய்ய மாட்டார்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாத கிறிஸ்தவர்கள், ஊழியர்கள், போதகர்கள் பெருகி வருவதால் தான் கிறிஸ்தவ சமுதாயம் என்று புற மதத்தவர்களின் கேலி பேச்சுகளுக்கும் தூஷணங்களுக்கும் ஆளாகி இருக்கின்றது. 20ஆம் நூற்றாண்டு வரை, அதாவது 1901ல இருந்து 2000 வரை வாழ்ந்த கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவின் ஆவி உடையவர்களாக இருந்ததால் ஒரு சிலர் தவறி இருக்கலாம். பொருளாசை, பதவி ஆசை, பண ஆசை, புகழ் இவற்றிற்கு அடிமைப்படாத கிறிஸ்தவர்கள், ஊழியர்கள் இருந்தார்கள். தேவனுடைய கற்பனைகளை கை கொண்டு தேவனை நேசித்து ஊழியம் செய்த ஊழியர்கள் இருந்ததினால்தான் கிறிஸ்தவம் வளர்ச்சி அடைந்தது. உதாரணமாக எமில் அண்ணன், பேட்ரிக் ஜோஷ்வா, அகஸ்டின் ஜெபகுமார், ஜீவானந்தம், இடிமுழக்க பிரசங்கியார் ஜஸ்டின் பிரபாகரன், ஸ்டான்லி பிரதர், இப்படி அநேக நடராஜ முதலியார், இப்படி அநேக ஊழியர்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இவர்களெல்லாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொண்டு தேவனை நேசித்து ஊழியம் செய்த ஊழியர்கள். இதனால் சபைகளும் பெருகின. அந்த காலகட்டத்தில் இளைய தலைமுறையினராய் இருந்த எங்களுக்கு நல்ல முன்மாதிரியாக சபைகளில் போதகர்கள், ஆவிக்குரிய தலைவர்கள் இருந்தார்கள். கிறிஸ்துவுக்காக வைராக்கியம் பாராட்டின தலைவர்களை கண்ட கடைசி சந்ததி 20ஆம் நூற்றாண்டில் பிறந்து 21ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சந்ததி மட்டும்தான் இருக்குமோ? அதாவது எங்களை மாதிரி 20ஆம் நூற்றாண்டில் நாங்கள் பிறந்து 21ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் 21ஆம் நூற்றாண்டில் தொடக்கத்தில் இருந்து இன்று வரை பக்தி வைராக்கியம் பாராட்டி வருகின்ற ஊழியர்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டு வருகின்றது. அதே சமயம் கள்ள ஊழியர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள மெய்ப்பர்கள், கள்ள போதகர்கள், கள்ள உபதேசங்கள், மாய்மால கிறிஸ்தவர்கள், ஆடம்பர கிறிஸ்தவர்கள் பெருகி கொண்டு வருகின்றனர். இதுதான் நாம் கடைசி காலத்துக்குள் வந்துவிட்டோம் என்பதற்கான அறிகுறி என்று வேதம் நமக்கு தெரிவிக்கின்றது. ஆனால் 2000த்திற்கு பிறகு இன்று வரை இளைய தலைமுறையினர் தேவனை ஆராதிக்கிறோம் என்ற பெயரில் பாடகர்களாக, இசைக்கருவி மீட்டுகிறவர்களாக, நடனம் ஆடுகிறவர்களாக, போதகர்கள் என்ற பெயரில் வர ஆரம்பித்தனர். இவர்கள் சத்தியத்தின் பாதையில் நடக்காமல், சத்திய வார்த்தைகளை தியானிக்காமல், தேவ உறவில் வளராமல், வேத வார்த்தைகளை கவர்ச்சிகரமாக பேசி ஜனங்களை வஞ்சித்து தவறான போதனைகளை கொடுத்து கிறிஸ்தவர்களை வழிவிலகச் செய்து வருகின்றனர். கிறிஸ்தவர்களும் வேத வார்த்தைகளை நிதானமாக வாசித்து தியானிக்காததினால் இப்படிப்பட்ட கள்ள ஊழியர்களை இனம் கண்டுகொள்ள முடியாமல் இவர்கள் வளருவதற்கு இடம் கொடுத்து விட்டதால் கிறிஸ்துவ சமுதாயம் என்று தன் மதிப்பை இழந்து நிற்கின்றது. தீமோத்தேயு 3:1-1 வசனத்துல, மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தையுள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமையுள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு. பாவங்களால் நிறைந்து பற்பல இச்சைகளால் இழுப்புண்டு எப்போது கற்றாலும் ஒருபோதும் சத்தியத்தை அறிந்து உணராதவர்களாய் இருக்கிற பெண் பிள்ளைகளுடைய வீடுகளில் இப்படிப்பட்டவர்கள் நுழைந்து அவர்களை வசப்படுத்தி கொள்ளுகிறார்கள். ஐனேயும் ஐம்பிரேயும் மோசேக்கு எதிர்த்து நின்றது போல இவர்களும் சத்தியத்திற்கு எதிர்த்து நிற்கிறார்கள். பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் போது மனுஷர் கடைசி காலங்களில் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்பதை கூறியிருக்கின்றார். வேத வசனங்களை நிறுத்தி நிதானமாக தியானித்து படித்தோம் என்றால் கள்ள மேய்ப்பர்களையும் கள்ள போதகர்களையும் கள்ள தீர்க்கதரிசிகளையும் நம்மால் இனம் கண்டு கொள்ள முடியும்.
கள்ள போதகர்கள், கள்ள மேய்ப்பர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் அனைவரும் வளர்வதற்கு காரணம் கிறிஸ்தவர்களே. கிறிஸ்தவர்கள் வேதத்தை சரியாக படித்து தியானிக்காததினால்தான் இப்படிப்பட்ட ஊழியர்கள் சபைகளில் பெருகுகின்றார்கள். கள்ள ஊழியர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் எல்லாம் இவர்கள் எல்லாம் அழிவுக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று வேத வசனம் நமக்கு தெளிவாக சொல்கின்றது. 2 பேதுரு 2:1-3 கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கு ஏதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள். அவருடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களுக்கு தங்களை ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்கள். பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயர்ந்திராது, அவர்களுடைய அழிவு உறங்காது. கேட்டுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறவர்களோடு ஐக்கியம் கொள்ளும் போது நாமும் அவர்களுடன் சேர்ந்து அழிந்து போய் விடுவோம். நம்முடைய பின் சந்ததியையும் அழிவின் பாதைக்குள் கொண்டு சென்று விடும். வேத வார்த்தைகள் நம்மை எச்சரித்து அழிவின் பாதையில் இருந்தும் துன்மார்க்க ஜீவியம் பண்ணுகிற மக்களிடமிருந்தும் பிசாசின் ஏஜென்ட்டாக இருந்து செயல்படுகின்ற ஊழியர்களிடம் இருந்தும் நம்மை காப்பாற்றும். எனவே வேத வார்த்தைகளை நிதானமாக கவனமாக வாசித்து ஜாக்கிரதையாக அதை கை கொள்ளும் பொழுது ஆக்கினை தீர்ப்பிற்கு நாம் தப்பிக்கொள்வோம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன். சபையே நீ விழித்தெழுந்து ஜெபி.
சத்துரு பேயுடன் அமர் புரியும் தருணம் அது நல்லாயுதமாம். சத்துரு பேயுடன் அமர் புரியும் தருணம் அது நல்லாயுதமாம். புத்திரர் மித்திரரோடு மகிழும் பொழுதும் அது நல்லுறவாகும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி. புலை மேவிய மானிடரிதயம் புனிதம் பெறுதற்கது மருந்தாம். புலை மேவிய மானிடரிதயம் புனிதம் பெறுதற்கது மருந்தாம். நிலையானரர் வாழ்நாள் நிலைக்க நேய காய கற்பமதாம். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி.